ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு மிரர் வீடியோ சூப்பராக இருந்துச்சு. அதுலேயும் ஒர்க் அவுட் லொக்கேஷன்லேருந்து. அதுக்கு முன்னாடி ப்ரமோ இப்போ ட்ரெண்டிங் ஃபோரில் போயிட்டுருக்கு. செகண்டில் பாண்டியன் ஸ்டோர்ஸ், தேர்டில் சிறகடிக்க ஆசை, ஃபோரில் மகாநதி இருக்காங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பொசிஷன் மாறும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வியூஸ் படியும் எல்லாருமே ஈக்குவலாக தான் இருக்காங்க. ஹோப் மகாநதி தான் லீடில் இருக்காங்க. ஸோ பார்ப்போம், மாறுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இருந்தாலும் இப்போ நிலவரத்துக்கு ட்ரெண்டிங் ஃபோரில் இருக்காங்க. எப்பவுமே பொசிஷன் மாறும், அப்படியே மேலே வந்துகிட்டே இருப்பாங்க. எஸ், சுவாமி சைட்லேருந்து ஒரு மிரர் வீடியோ, அதுவும் ஒர்க் அவுட் லொக்கேஷன்லேருந்து கொஞ்சம் ரேராக தான் இந்த அப்டேட் கிடைக்கும்ல. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அவர் சண்டே ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லை, பாருங்களேன், ரெண்டு சீரியல் பிஸியாக இருக்கார். இருந்தாலும் அந்த ஃபிட்னஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாரு. அது சுவாமி கிட்ட நிச்சயமாக கூடுதலான ப்ளஸ் விஷயம். ஏன்னா ஹெல்த்தை பார்த்துக்கணும். இது மாதிரி ரெண்டு சீரியல் பண்ணும்போது டைம் கிடைக்காது. நம்ம ஆரோக்கியம் எல்லாத்த விட எல்லாத்த விடையும் முக்கியம். பணம் சம்பாதிக்கிறத விட ஆரோக்கியமும் உணவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் தான் சுவர் இருந்தால் தானே சித்திரம்னு சொல்லுவாங்க, அது மாதிரி. ஸோ அதனால் அவருடைய அந்த ரிலாக்ஸ்டான இந்த ஒர்க் அவுட் டைமும், அதே மாதிரி அவர் எங்காச்சும் வெளியில் போனாலுமே அதுவுமே ஒரு பீஸ்ஃபுல்லான லொக்கேஷனுக்கு தான் ட்ராவலும் பண்ணுவார். அதெல்லாம் சுவாமி அப்படியே பார்த்து பார்த்து தான் அவரை கவனிச்சுக்கிறார். அது ரொம்ப முக்கியமான விஷயம். இயர்னிங்ஸ் வந்து எவ்வளோ வாழ்க்கையில் முக்கியமோ அதே மாதிரியே நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கையும் சந்தோஷமான வாழ்க்கையும் ரொம்ப ரொம்ப முக்கியம், உடற்பயிற்சியும். ஸோ இந்த இடத்துல ஒரு புரிதலுக்கு சொல்கிறேன், லைஃப் ஒன்ஸ் அப்படின்னு அடிக்கடி இப்போ ரீசெண்ட் டேஸில் என்ன நினச்சி என்னையுமே நிறைய விஷயங்களை மாற்றிட்டுருக்கேன். எப்பயுமே வாழ்க்கையும் கலந்து தானே வீடியோவில் பேசுவேன். உங்களுடைய கருத்துக்கள். ஸோ கண்டிப்பாக ப்ரமோ இன்னும் ட்ரெண்டிங்கில் முன்னேற்றுவீங்கிற நம்பிக்கையோட விடைபெறேன். சுவாமியோட சைடில் இருந்து சண்டே ஒரு அழகான அப்டேட்.